காலையில முதல் பால் கண்ணுக்குட்டிக்கு தான்.
என்னம்மா அது மாடு தானே? கோழி சொன்னா
மதுர வீரன் தானே.
மாடு பிடிக்க வந்தீங்களா? அது ஜல்லிக்கட்டுல அங்க பிடிப்பாங்க. இது பசு மாடுமா? இது
தெரியுது, நீ மூடு.
அதான் எப்படி வாய்ஸ் சவுடாரா?
தேனிட்ட மிஞ்சி யாரும் போனதில்ல.
தேனியா இருந்தாலும் ஆணியா இருந்தாலும் செவுத்துல வச்சு அடிச்சு விடுவோம்ல.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
பாட்டி, வயசான காலத்துல வேணாம்.
நீ சின்ன பையன், எங்கிட்ட நீ கத்துக்கிறன்னு ஓட்ட நாங்க கத்துக்கிறேன்னுமா? மாட்டை கூட பையே பையே என்ன வச்சு பேசிக்கிட்டு இருக்க?
அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
நீ வா பாட்டிங்க.
நேத்து வந்து ஆத்தா இன்னும் இறங்கல போல இருக்கே.
ஆமா, நீங்க என்ன ஊரு?
யாரு? நான் தேனி. நான் தேனி.
தேனி கம்பம் போடி சுத்துப்பத்தி ஏரியாவுல அவங்க வச்சதே சட்டம், அவங்க வச்சதே நியாயம்.
இங்க பாருங்க, மதுரைக்காரங்க நாங்களும் எங்களுக்கும் தெரியும்.
மதுரை தான் எங்க கோட்டை, ஓத்துலயே விழுவும் பாரு ஓட்டை. எப்படின்னு அப்புன்னு தெரிஞ்சுக்க புரிஞ்சுக்க முத கத்துக்க.
காலையில முதல் பால் கண்ணுக்குட்டிக்கு தான்.
இப்படி நாங்களே நேரடியாக மாட்டை பார்த்துக்கிறதால மாட்டுக்கு எந்த ஒரு சின்ன பிரச்சனையானாலும்
உடனே என் கண்ணில் பட்டுடும்.
அது மாடு தானே? கோழி சொன்னா
மதுர வீரன் தானே.
மாடு நான் உங்க ஓனர்கிட்ட காசு கொடுத்துருக்கேன்ப்பா.
புரியல.
மாடு என் மாடு, நான் உங்க காசு கொடுத்துருக்கேன் ஓனர்கிட்ட. ஓனர் சொல்லலை அவன்கிட்ட.
ஓனர் சொன்னாரா? ஓனர் சொல்லி வந்தீங்களா? சவுண்டா பேச நான் காது கேட்க மாட்டேது.
சவுண்டாவா? மாடு ஏன் ஓனருக்கு காசை கொடுத்துருக்கலாம்ப்பா. மாடு என் மாடு, நான் மாட்டை பிடிக்க வந்திருக்கேன்.
மாடு பிடிக்க வந்தீங்களா? அது ஜல்லிக்கட்டுல அங்க பிடிப்பாங்க. இது பசு மாடுமா? இது
தெரியுது, நீ மூடு.
பசுமாடா? பசுமாட்டுக்கு தானப்பா நான் காசு கொடுத்துருக்கேன், மாட்டை பிடிக்க வந்திருக்கேன். ஏன்
கூறிக்கிட்டு இருக்க?
ஏம்மா, மாடு பிடிக்கிறதெல்லாம் ஆம்பளைங்க பிடிப்பாங்க, நீங்க எங்க இங்க வந்தீங்க?
பொம்பளை மாடு ஆம்பளை தான் பிடிப்பாங்களா? பொம்பளை பிடிக்க மாட்டாங்களா? பொம்பளையும் பிடிப்போம்.
ஆமா, நீங்க என்ன ஊரு?
யாரு? நான் தேனி. நான் தேனி.
தேனி கம்பம் போடி சுத்துப்பத்தி ஏரியாவுல அவங்க வச்சதே சட்டம், அவங்க வச்சதே நியாயம்.
தேனியா? அதான் எப்படி வாய்ஸ் சவுடாரா?
தேனிட்ட மிஞ்சி யாரும் போனதில்ல.
தேனியா இருந்தாலும் ஆணியா இருந்தாலும் செவுத்துல வச்சு அடிச்சு விடுவோம்ல.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
அதுக்கு மேல நாங்க அடிப்போம்ல, நாங்க அடிப்போம்ல.
பாட்டி வயசான காலத்துல வேணாம், போங்க.
எங்கிட்ட வந்திருக்க? வயசானவகிட்ட வீரம் இருக்கு. நீ சின்ன பையன், எங்கிட்ட நீ கத்துக்கிறன்னு ஓட்ட நாங்க கத்துக்கிறணுமா? மாட்டை கூட பையே பையே என்ன வச்சு பேசிக்கிட்டு இருக்க?
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
பாட்டி மாட்டு மேல கைய வச்சா அவ்வளவுதான் உங்களுக்கு.
ஆற பாப்போமா, நீயா நானாண்டு?
வெளியே போங்க ஃபர்ஸ்ட், வெளியே போங்க.
முத நீ வெளியே கிளம்பு, நீ வா, நீ வா. என்னை பார்த்தா எப்படி உனக்கு தெரியுது? நீ எல்லாம் வயசான ஆயா.
வயசான ஆயா மாதிரி தெரியுது.
அப்ப வந்து பார்ப்போமா, மாட்டை பிடிக்கிற நீ என்ன செய்வேன்னு பார்ப்போம். நீயா நானாண்டு?
ஏய், மாட்டு துணியை தூக்கி பார்த்த மூதேவி.
பாட்டி உங்களுக்கு எனக்கு எந்த பேச்சும் கிடையாது.
ஆ ஆ யாரு?
மாடு எங்க மாடு, ஓனர் சொல்லாம நான் விட மாட்டேன். மாட்டேன்.
ஏய் ஓனர் சொல்லிட்டே வந்து.
ஓனர் பேர் சொல்ல கூப்பிட்டாங்க நீங்க.
யாரு ஓனரை போய் யாரு கூப்பிடு? நீ போன் போடு. போடப்பா, நான் ஏன் போடணும்? நான் போட முடியாது.
நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
பாட்டி வெளியே போ பாட்டியா.
நீ முத மாட்டை நான் மாட்டை அவருக்கு தர பசேனா நீ முத வெளியே போ.
பாட்டி வெளியே கொட்டா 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 விட்டு வெளியே வாங்க பாட்டியா.
முத நீ வெளியே போ.
கொட்டா விட்டு இங்க வா, இங்க வா பாட்டி, நீ வா பாட்டிங்க.
நீ எதுக்கு வெளியே? நீ வா வா, வெளியே வா, நீ வா. ஏய் ஏய் ஏய்.
நேத்து வந்து ஆத்தா இன்னும் இறங்கல போல இருக்கே.
மாட்டை நீ என்னைய எதுக்கு வெளியே தள்ளுற? நீ முத வெளியே போ. போ முத வெளியே போ.
இரு இரு இருங்க பாட்டி, பாட்டி இருங்க பாட்டி. வயசான காலத்துல கீழே விழுந்துருவாங்க. என்ன பாட்டி நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
என்ன நீ நினைச்சிருக்க?
மாடு ஓனர் என்னை பார்த்து சொல்லியிருக்காரு.
ஆமா,
திடீர்னு மாட்டுக்கு ஏதாவது நாய் போச்சு, இப்படிதான் மாடை திருட்டு போயிடுறாங்க தெரியுமா உங்களுக்கு?
அது எதுக்கு திட்டுறாங்க?
ஆ
ஆ அப்படிலாம் திருட முடியாது.
உங்களை பார்த்தாலே அப்படி தெரியுது எனக்கு.
ஆ தெரியும், உனைய பார்த்தாத்தே இப்போ தெரியுது. அப்படியே
யாரு
நீ உனைய பார்த்தாத்தே தெரியுது.
பாட்டி இந்த வயசுல நீங்க இந்த குத்து குத்துறீங்களே, என் வயசுல என்ன குத்து குத்திருப்பீங்க நீங்க?
ஆ ஆடு உன் வயசுல நாங்கள் ஆளவே கரைச்சி குடிச்சவங்க.
ஆ
நீ ஏன்ட்ட வந்து நீ மசாத்தி போலாம்னு போற தேனிய நாங்கள் கரைச்சி குடிச்சு போடுவோம்.
ஆ
போராட்டம் வச்சுக்க.
தேனினா பெரிய இதா பருப்பா?
ஆமா ஆமா, தேனியை விட்டு இங்கே அசந்து நீ போ, ஒரு ரெண்டு போக முடியாது. ஆண்டி வெட்டி கால் எடுத்து நீ அதை வச்சு ரயில் ரோட்டை தாண்டி இது பார்த்து போடுற.
ஆண்டிப்பட்டியா?
ஆ ஆண்டி வெட்டிக்கு நீ போயிரு மறந்துக்கு சும்மா விட மாட்டோம்.
எது இங்க பாருங்க, மதுரைக்காரங்க நாங்களும் எங்களுக்கும் தெரியும்.
ஆ
மதுரை தான் எங்கள் கோட்டை, ஒவுத்துலேயே விழுவும் பாரு ஓட்டை. எப்புன்னு அப்புன்னு தெரிஞ்சுக்க புரிஞ்சுக்க முத கற்றுக்க.
தெரியும் மறந்தேனா.
மதுரையில தான் பிறந்து மதுரையிலே வளர்ந்து மதுரை வீர வளைஞ்ச மண்ணில் தான் பிறந்திருக்கோம்.
அப்படி அதெல்லாம் இப்போ லோலாக்கா போச்சு, இப்போ லோலாக்கா போச்சு. இப்போ தேனிதே மெசாச்சி.
ஆ இங்க பாருங்க, மாடு வந்து உடம்பு சரியில்லாம இருக்கு, இன்னும் ஊசி போடல மாட்டுக்கு, புரியுதா?
ஆ ஆ ஆ அதை நாங்கள் பார்த்துக்குருவோம், நாங்கள் பார்த்துக்குருவோம்.
ஓனரை போய் கூட்டுவாங்க நீங்க. ஏம்மா அறிவு இருக்காமா உனக்கு?
ஏ நீ என்ன சொல்லிக்கிட்டு என்ன சொல்ற? என்ன அறிவு இருக்கான்னு கேட்குற? என்ன அறிவு கேட்குற? ஆளை பார்த்து கேட்குற? உனக்கு அமிர்தாட்டியம்மா?
அறிவு இருக்கான்னு கேட்டா குத்தாலத்துல அருவி இருக்கு அப்படி சொல்லுங்க.
ஆ
அதுக்கே சண்டைக்காரங்க.
எதுக்கு சண்டைக்கு?
நீங்க ஆள் சரியான ஆள் நீங்க வந்து.
யாரு உங்க மாட்டுக்கிட்ட உடனே தெரியாதாக்கு?
நான் ஏழு விட்டு குடும்பத்தை கலைச்சிருவீங்க, எனக்கு தெரியாது எனக்கு.
ஆறு ஆமா ஆமா, நீ எல்லாம் இப்ப ஏன் முட்டு லாபம் அடிக்கிறிய?
ஆ
எங்க வயசுல தான் நீ எத்தனை ஊரை கெடுக்க போறிய போ.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
லாவடிக்கிறேனா?
ஆறு நீ எல்லாம் போட்டு இப்பயே இந்த போடு போடுற. நீ எங்க வயசு வரையில நீ என்ன போடுவார?
அது கறக்கட்டும் பாட்டி.
ஆ
வக்காளி வக்காளிங்கிறாங்களே, வக்காளின்னா என்ன பாட்டி?
வக்காலிண்டா என்னவா? ஆ வக்காலிண்டா உனக்கு தெரியாதாக்கு?
ஏன் அப்படி என்ன தேனினாலே வக்காளி தேனிக்காரன்டா, வக்காளி தேனிக்காரனாங்கிறாங்க.
ஆ ஆமா, வேணா தேனிதான் வக்காலிண்டா தேனிதான். ஏய் எங்க தேனியை விட்டு எங்கேயும் அசைய முடியாது. நீ முதல்ல வெளியே போ, நீ வெளியே போ.
யாரு பாட்டி? வானா கம்பு எடுத்துனா விரட்டு வரட்டு விரட்டி போடுவேன்.
ஆறு நீ வா, உன் கம்பெடு பாப்பா, கம்பெடுத்து பரட்டுன்னு பிடிச்சிக்க, வெளுத்து புடி ஓடி போயிரு.
பாட்டி நீ பண்றது சரியில்லை பாட்டி.
ஆ எதுக்கு மாடு ஓ மாடு இருந்துட்டு
மாடு எங்க மாடு, காசு கொடுத்தது அவதாரத்தை காட்டுங்க, அவதாரத்தை காட்டுங்க.
எது
இது ஆதாரத்தை
உன் நெத்தியில பூசியிருக்க, உன் மாடுண்டு
ஆதாரத்தை காட்டுங்க பாட்டி.
எல்லாம் நெத்தியில பூசியிருக்கா?
சப்பு சப்பு எடுத்து போடுவேன் பாட்டி.
ஏன் ஏன் கத்துற?
பாட்டி இரு இரு பாட்டி, இரு பாட்டி, இரு பாட்டி, இரு பாட்டி.
ஆ ஆ
தப்பு உங்க மேல. நீங்க வரும்போது ஆதாரத்தை எடுத்துட்டு வந்துருக்கணும்.
ஆ
மாட்டுக்கார்ட்ட நான் இப்ப மாட்டுக்கார உங்கள்கிட்ட கொடுத்து விட்டேன்னா, மாட்டை நீங்க எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா மாட்டுக்காரர் வந்து என்கிட்ட மாடு கேட்டா நான் என்ன பண்றது? தேனில இருந்து ஒரு கிளவி வந்துச்சு, அந்த கிளவி கொத்திட்டு போயிடுச்சு கிளம்புனி.
ஆ
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
மாட்டுக்காரன் ஏன்டா நீ காசை வாங்கினேன்னு சொல்லி ஓனரா எங்களுக்கு?
அவர் வாங்கல வாங்கலன்ட்டாருன்னா
ஆ யாரு வாங்கலைன்னு சொன்னா வாங்காம மொட்டை வந்து மாட்டுக்கிட்ட நிற்பாங்களா? அந்த மாடு எங்களுக்கு தெரியுமா?
அப்படி அப்படி இல்லை பாட்டி. இந்த மாட்டுக்காரர் கொஞ்சம் மோசமானவர்.
ஆ
இந்த மாட்டுக்காரர் பாட்டி மாடு இங்க ஒரு மாடு சரியில்லை பாட்டி.
ஆறு இப்போ நாங்கள் பார்த்துக்குறோம். நான் மாட்டை பிடிச்சி போகிறேன். மோசமானவன்டா பயமா? எதுக்கு சரியில்லை?
குறைக்கு பாம்பு கடிச்சாடு. என்னது பாம்பு கடிச்சாடா? ஆமையா, காதுல காயத்தை பத்தியா?
அதை நாங்கள் பார்த்துக்குறோம்.
இது சரி மாடு வந்து
அதை நீ சொல்லணும் தேவையில்லடா, போடா.
மாடு இது நிறைய ஊர் மேயுது பாட்டி.
யாரு அந்த மாட்டை நான் பார்த்துக்கிறேன் இல்லை.
அந்த மாடு நீங்க கவுட்டி வச்சுட்டு போயிடுவீங்க.
ஆ
அப்புறம் இங்கேருந்து ஒரு காளை மாடு வந்து அது பின்னாடி போயிட்டு திரும்ப அவங்களுக்கு திரும்ப அவங்களுக்கு
அட அல்ப சனியனே.
மாட்ட செவனாண்டி மாடு இழுத்துட்டு ஓடிருச்சே.
போனா போயிட்டு போகுது.
போனா இப்போ இல்லை வேலை பக்கத்து பாட்டி. நான் தான் கஷ்டப்பட்டு நான் அடைச்சி வச்சுக்கிறேன் திரும்ப அவங்களுக்கு.
அடைச்சி வச்சிருக்கியா?
திடீர்னு யாரு கூட ஓடி போச்சுன்னா,
ஏய் உனக்கு இது தேவையில்லாத வேலை.
எதடா வேண்டாத விளங்குறேன் சும்மா.
ஒருவேளை யாரு கூட அந்த மாடு ஓடி போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க?
அதை நான் பார்த்துக்கிறேன்ன்றேன்டா, நீ உன் வேலையை பாடுற போடா.
பாட்டி நான் சொல்றேன் கேளு பாட்டி.
என்ன
அந்த மாடு நான் புரியுதா இல்லையா? அந்த மாடு ஏதாவது வேற மாடு கூட ஓடி போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
போடா போகுதுடா, போடா போகுது.
ஆ
அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
ரெண்டு கால் சீவனே ஓடையில நாலு கால் சீவை ஓடா ஓட போடா.
காதலிக்குது பாட்டி, கெட்ட கெட்ட இந்த மாட்டு காதல் கேக்குது இந்த மாட்டுக்கு. ஆ இதே உங்க மாடா இருந்தா விடுவீங்களா நீங்க?
ஆறு
ஆ கேக்குறான். ஆ
ஏலே நான் பிடிச்சி போகிறேன், அந்த மாடு என்னதே செய்யுன்னு நான் பார்த்துக்கிறேன்.
மாட்டு மேல கையை வச்சா அவ்வளவுதான் பாட்டி, தூக்கி ஆத்துல போட்டுற மாட்டி.
மேல கைய கிய வச்சேண்டு வை, கொண்டே உருவேன்.
பாட்டி மாட்டு மேல கையை வச்சுருச்சியா நீ போய் ஓனர் கூப்பிட்டா பாட்டி.
நான் போகிறேன் வா.
எது வந்தாலும் நீ ஓனர் கூப்பிட்டா கிளம்பு.
அது ஓனரை நான் கூப்பிட்டு வரவா?
நீ ஓனர் கூப்பிட்டு கிளம்பு கிளம்பு கிளம்பு.
கூப்பிட்டு வந்து உன்னை வச்சு உன்னை துரத்தி அடிச்சு.
பாட்டி ஆல்ரெடி நான் வேற ஒரு பொண்ணை வச்சுக்கிறேன் பாட்டி.
ராஜா ராஜா நான் ராக்கெட் ராஜா,
அப்புறம் எப்படி நான் நீ என்ன வச்சுக்க போறீங்க? நீங்கள் போங்க பாட்டி, போங்க போங்க போங்க. மாடு வாங்க வந்துக்கிறாங்க. தேனியில் ஆயா கூட படும் பயங்கரமாக இருக்குது. தலைவா நன்றி தலைவா. இவன் தான் நம்மளுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணிக்கிறான் வீடியோ எடுக்கிறதுக்கு. நன்றி தலைவா.